நம்ம தமிழ்பெண்ணுக்கு இப்படியா ஆகனும்... மேடையில் அசிங்கப்பட்ட vidyabalan. திரை பின்புலமே இல்லாம திரையுலகத்துக்கு வந்தா இந்த அவமானத்தை ஏத்துக்கொள்ளத்தா வேண்டும் அப்படின்னு vidyabalan உருக்கமா கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்திய சினிமாவுல பெண்களை மையமா கொண்ட படங்கள்ல தன்னோட சிறப்பான நடிப்பை காட்டி பெண்களோட சித்தரிப்புல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திட்டு வர முக்கிய நடிகைகள்ல நடிகை வித்யா பாலனும் முக்கியமான நடிகையா இருக்கிறாங்க. இவங்களுக்கு தேசிய திரைப்பட விருது மற்றும் ஏழு பிலிம்பேர் விருதுகள் உள்ளிட்ட பல விருதுகள் கிடைச்சிருக்குது. மேலும் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இந்திய அரசால பத்மஸ்ரீ விருதையும் இவங்க வாங்கியிருக்கிறாங்க. இவங்க பிறந்தது தமிழ் பிராமண குடும்பம். கேரளாவில பாலக்காட்டுல பிறந்ததாகவும் மலையாள மற்றும் தமிழ் கலந்து பேசும் பழக்கம் கொண்டவங்களாகவும் vidyabalan இருந்திருக்கிறாங்க. சின்ன வயசுல இருந்தே திரைப்பட தொழில ஈடுபட விரும்பிய vidyabalan தன்னோட கல்லூரி படிப்பை முடிச்சதுக்கு அப்புறமே நடிப்பை தொடர விரும்பி இருக்கிறாங்க. மேலும் சமூகவியல் இளங்கலை பட்டப்படிப்பை செயின்ட் சேவியர் கல்லூரியில பயின்று மும்பை பல்கலைக்கழகத்துல முதுகலை பட்டத்தையும் வாங்கியிருக்கிறாங்க. அப்பொழுதே மோகன்லாலுக்கு ஜோடியா மலையாள திரைப்படத்துல நடிக்க வாய்ப்பு பெற்ற vidyabalan சக்கரம் அப்படிங்கிற படத்துல கதாநாயகியா நடிச்சாங்க. அதோடு பனிரெண்டு மலையாள மொழி படங்களுக்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டாங்க. ஆனா மோகன்லால் கூட நடிக்க இருந்த சக்கரம் அப்படிங்கிற திரைப்படம் பாதியிலேயே கைவிடப்பட்டதால இவங்க துரதிருஷ்டசாலி அப்படின்னு குற்றச்சாட்டுக்கும் உள்ளானாங்க. அதுக்கப்புறமா தமிழ் சினிமாவில கவனம் செலுத்திய வித்யா பாலனுக்கு தமிழ் சினிமாவிலையும் அதிக படங்கள் அவங்களோட கையை விட்டு போயிருச்சு. இருந்தாலுமே பல முயற்சிகளை மேற்கொண்டு பல தோல்விகளையும் சந்திச்சு பெங்காலி திரைப்படமான பாலே தேகோ அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலமா சினிமாவில அறிமுகமானாங்க. இந்த படத்தின் மூலமா அவங்க சிறந்த நடிகைக்கான விருதையும் பெற்று பல பரிமாணங்கள்ல பல கதாபாத்திரங்களை தாங்கி இன்னைக்கு வரைக்குமே சிறப்பான நடிப்பை காட்டி அதிக ரசிகர் கூட்டத்தை பெற்றவங்களா நடிகை vidyabalan விளங்கிட்டு வராங்க. மேலும் தமிழ் சினிமாவிலையும் அடியெடுத்து வச்ச vidyabalan நடிகர் ajithkumar கூட நேர்கொண்ட பார்வை அப்படிங்கிற திரைப்படத்துல சிறப்பான நடிப்பை வெளிக்காட்டி இருந்தாங்க. சமீபத்துல அவங்க தன்னோட முதல் காதல் பற்றியும் அதனால அவங்க பட்ட கஷ்டம் மற்றும் ஏமாற்றத்தை தாங்க முடியாம அவதிப்பட்ட தருணங்கள் பற்றியும் கூறியிருந்தது சமூக வலைதளம் முழுவதுமே பரவலா பேசப்பட்டுச்சு. இதை தொடர்ந்து vidyabalan தன்னோட சினிமா வாழ்க்கையில நடந்த மற்றும் ஒரு கசப்பான சம்பவத்தையும் பகிர்ந்திருந்தாங்க. அதாவது vidyabalan ஒரு விருது வழங்கும் விழாவில கலந்து கொண்ட பொழுது அங்கு அவருக்கு ஹே பேபி அப்படிங்கிற படத்தோட நடிப்புக்காக விருது கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த விருது ஹே பேபி படத்தின் மூலமா ரசிகர்களோட பெரும்பாலான ஆதரவு பெற்றதற்காக கொடுக்கப்பட்ட விருதுன்னு சொல்லப்படுது. மேலும் அந்த விருது விழாவில கலந்துகிட்ட vidyabalan அணிந்திருந்த உடைய அவரோட ஆடை வடிவமைப்பாளர் தான் தேர்வு செஞ்சிருக்கிறாரு. இதை அவங்க விருது பெறும் பொழுது சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலுமே அங்கிருந்தவங்க அதை கேட்காம வித்யா பாலனை அவமானப்படுத்துற விதமா பேசியிருக்கிறாங்க. அதனால அங்க அவங்களால தைரியமா பேச முடியாம மௌனமா அந்த விருதை வாங்கிக்கிட்டு திரும்பி இருக்கிறாங்க. இப்படி பொதுவெளியில விருது வழங்குற மேடையில தான் அவமானப்பட்டதை நினைச்சு அன்னைக்கு நைட்டெல்லாம் அவங்க தூங்கவே இல்லை அப்படிங்கிறதையும், சினிமா பின்னணி இல்லாம திரையுலகத்துக்கு வந்தா இது போல அவமானங்களை ஏத்துக்கொள்ளத்தான் வேண்டும் அப்படிங்கிறதையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்படி vidyabalan பகிர்ந்துகிட்ட கருத்து ரசிகர்கள் கிட்ட ரொம்பவே அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்குது.